அத்தியாயம் 26. பேரழிவு மற்றும் படுகொலையின் தெய்வீக அரியாசனம் பாகம் 2. தூரத்தில் இருந்து பார்த்து கொண்டிருந்த லோங் ஷிங் you பெருமூச்சு விட்டார். பேயினங்கள் திரும்பி வருவது போல் தெரிகிறது. ஹாவ் சென், நினைவில் வைத்துக்கொள், பேயினங்கள் சக்தி வாய்ந்தவைதான், ஆனால் நாம் அவர்களுக்கு அடிபணியக்கூடாது. வீரர்களாகிய நாம் நமது கடைசி இரத்தம் சிந்துவது வரை நமது தாய்நாட்டை காக்க வேண்டும். சரி என்று தலையாட்டினான் லோங் ஹாவ் சென். அவனது மனதில் அவனது தந்தை வெறும் குரு மட்டுமல்ல, அவன் வழிபடும் ஒரு இலட்சியம். இந்த தெய்வீக அரியாசனம் எவ்வளவு சக்தி வாய்ந்தது என்பதை நேரில் அனுபவிக்காமல் அவனால் கற்பனை கூட செய்து பார்க்க முடியவில்லை. இந்த பரந்த ஆன்மீக ஆற்றல் கடலில் அவர் வானத்தையும் பூமியையும் அழித்தார். இந்த ஒளிரும் தீர்ப்பு லோங் ஹாவ் சென் இதயத்தில் அழியாத ஒரு முத்திரையை பதித்தது. அப்பா, நாம் இந்த இடத்தை விட்டு போக வேண்டுமா என்று கேட்டான் லோங் ஹாவ் சென். லோங் ஷிங் you அவனது தலை குனிந்து சொன்னார், ஆமாம், ஆனால் நீ எங்களுடன் வரவில்லை. ஆ! லோங் ஹாவ் சென் திகைத்து போய் தந்தையை புரியாத பார்வையில் பார்த்தான். லோங் ஷிங் you மெதுவாகச் சொன்னார், பெற்றோரின் பாதுகாப்பிலேயே இருக்கும் ஒரு குஞ்சால் வானத்தின் உச்சத்தை ஒருபோதும் அடைய முடியாது. உனக்கு 3 வருடங்கள் பயிற்சி கொடுக்க நான் திட்டமிட்டிருந்தேன், ஆனால் நாம் சீக்கிரமே பிரிய வேண்டும் என்று நினைக்கிறேன். நான் உன் தாயை டெம்பிள் அலையன்ஸுக்கு அழைத்துச் சென்று சில விஷயங்களை முடித்துவிட்டு, நான் செய்த ஒரு ஒப்பந்தத்தை நிறைவேற்ற வேண்டும். டெம்பிள் அலையன்ஸ் உனக்கு பொருத்தமான இடம் இல்லை. நீ எங்களுடன் வந்தால், நீ என்னைப் போல் ஒரு தெய்வீக வீரனாக மாற மாட்டாய் என்று பயப்படுகிறேன். நீ உன் பாதையில் படிப்படியாக உன் சொந்த முயற்சியால் அனைத்தையும் அடைய வேண்டும். அப்பொழுதுதான் ஒரு வீரனாக உனக்கே உரித்தான மரியாதையை பெறுவாய். அப்பா, உங்களையும் அம்மாவையும் விட்டு பிரிய நான் விரும்பவில்லை. லோங் ஹாவ் சென் திடீரென்று தந்தையின் இடுப்பை கட்டிக்கொண்டான். அவனது கண்கள் மிகவும் சோகமாக இருந்தன. பை யூவே ஒரு கெஞ்சும் பார்வையுடன் லோங் ஷிங் யூவை பார்த்தார். லோங் ஷிங் you long have சென்னின் தலையை தடவி, அட பைத்தியக்கார பையனே, நீ எப்போதுமே எங்கள் பக்கத்திலேயே இருந்தால் உன் இதயம் எப்போதும் ஒரு சார்பு நிலையிலும் கவலையிலும் இருக்கும். நீ எங்களுடன் டெம்பிள் அலையன்ஸுக்கு வந்தாலும் கூட என் பக்கத்திலேயே நீ எப்போதுமே இருக்க முடியாது. அதனால் நான் உன்னை சில வருடங்கள் விட்டு பிரிய வேண்டும். எனக்கு நிறைய விஷயங்கள் செய்ய வேண்டியிருக்கிறது. நான் இந்த முடிவை எடுத்துவிட்டேன், நீ இங்கேயேதான் இருக்க வேண்டும். லோங் ஹாவ் சென் இன்னும் அதிர்ச்சியில் இருந்தான். கண்களில் இருந்து வழிந்த கண்ணீரை அடக்க முயற்சித்தான். பை யூவி ஏற்கனவே மரக்குடிலுக்கு திரும்பி கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு அழுது கொண்டிருந்தார். லோங் ஷிங் you long have சென்னை தன் முன்னால் இழுத்து மெதுவாகச் சொன்னார், ஹாவ் சென், நாம் கிளம்புவதற்கு முன் அப்பா உனக்கு கடைசி ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும்.
Long Hao Chen கவனமில்லாமல் பதிலளித்தான், அது என்ன? லோங் ஷிங் you மெதுவான குரலில் சொன்னார், ஆன்மீக அடுப்புகள். ஆன்மீக அடுப்புகளா? இந்த இரண்டு வார்த்தைகளை கேட்டதும் லோங் ஹாவ் சென்னின் உடல் ஒரு கணம் நடுங்கியது. கடந்த 2.5 வருடங்களாக தந்தையின் பக்கத்தில் பயிற்சி பெற்றபோது லோங் ஷிங் you ஆன்மீக அடுப்புகளை பற்றி பலமுறை பேசியிருந்தார். ஆனால் அப்போது ஆன்மீக அடுப்புகளை பயன்படுத்துவது பற்றி லோங் ஷிங் you அவனுக்கு எந்த வழிகாட்டுதலையும் கொடுக்கவில்லை. லோங் ஷிங் you தலையாட்டினார், ஆன்மீக அடுப்புகள் என்பவை ஆன்மீக உலைகள். அவற்றை பயன்படுத்துவது திறன் பட்டியது அல்ல. மாறாக இது இயற்கையின் மிக விலைமதிப்பற்ற மந்திர பொக்கிஷங்களில் ஒன்றாகும். பல வீரர் திறமைகளை தேர்வு செய்யலாம். ஆனால் உன்னுடைய உள் திறமையை பொறுத்து சிலவற்றை தவிர பெரும்பாலானவை பயிற்சியின் மூலம் பெறப்படும். ஆனால் ஆன்மீக அடுப்புகள் அப்படி இல்லை. ஆன்மீக அடுப்புகளில் பெரும்பாலானவை பயிற்சியின் மூலம் பெற முடியாத திறன்களை உனக்கு பயன்படுத்த உதவுகின்றன. மேலும் ஆன்மீக அடுப்புகள் அனைத்தும் வேறுபட்டவை. ஒவ்வொன்றுக்கும் தனித்துவமான பண்புகள் உள்ளன. ஒரே ஆன்மீக அடுப்பை பயன்படுத்தி வெவ்வேறு நபர்கள் பயிற்சி செய்தாலும் கூட கிடைக்கும் பலன் வேறுபட்டதாக இருக்கும். பல வகையான ஆன்மீக அடுப்புகள் உள்ளன. இப்போது மொத்தம் 74 வகைகள் பட்டியலிடப்பட்டுள்ளன. ஒவ்வொன்றும் சில தொழில்களுக்கு மட்டுமே பொருத்தமானவை. வீரர் தொழிலுக்கு ஏற்ற 23 வகைகள் உள்ளன. சில வீரர்களுக்கு மிகவும் பொருத்தமானவை, ஆனால் போர் வீரர்களும் அவற்றை பயன்படுத்தலாம். லோங் ஹாவ் சென் தன் தந்தை ஆன்மீக அடுப்புகளை பற்றி விளக்கியதை கேட்டு படிப்படியாக மேலும் மேலும் மயங்கினான். அப்பா, ஆன்மீக அடுப்பை நான் எங்கே பெற முடியும்? பாகம் 2. லோங் ஷிங்யூ பதிலளித்தார், பொதுவாக அவை நிறைய ஆன்மீக சக்தி குவிந்திருக்கும் இடங்களில் அல்லது பழங்கால இடிபாடுகளில் மட்டுமே காணப்படுகின்றன. எந்தவொரு தொழிலிலும் சராசரியாக 1000 பேரில் ஒருவருக்கு மட்டுமே ஆன்மீக அடுப்பு இருக்கும். இது வீரர்களுக்கும் பொருந்தும். இருப்பினும் ஆன்மீக அடுப்புகள் அனைத்து தொழில்களாலும் தேடப்படும் ஒரு பொதுவான இலக்கு. ஏனென்றால் ஒரு ஆன்மீக அடுப்பை பெற்றிருந்தால் மட்டுமே ஒருவன் அதே நிலையில் உள்ள மற்றவர்களை விட உண்மையிலேயே வலிமை மிக்கவனாக ஆக முடியும். இந்த வார்த்தைகளைச் சொல்லிக்கொண்டே Long Xing You Long Hao சென்னின் ஆள்காட்டி விரலில் இருந்த கருப்பு மோதிரத்தை கழற்றினார். அவனது விரலுக்கு ஏற்றவாறு இந்த கருப்பு மோதிரம் சுருங்கி சரியாக பொருந்தி போனது. இது 6 அடுக்கு முத்திரை. நான் உன்னுடைய மோதிரத்தில் 4ஆம் முதல் 9ஆம் நிலை வரை உள்ள பழிவாங்கும் வீரர்களால் பயன்படுத்தப்படும் அனைத்து சக்திவாய்ந்த திறன்களையும் முத்திரையிட்டுள்ளேன். உன்னுடைய ஆன்மீக சக்தி போதுமான உயர் நிலையை அடையும் ஒவ்வொரு முறையும் நீ முத்திரையின் ஒரு பகுதியை உடைத்து இந்த திறமைகளை ஒவ்வொன்றாக படிக்க முடியும். பிறகு அவர் ஒரு புத்தகத்தை எடுத்து லோங் have சென்னிடம் கொடுத்தார். ஆன்மீக அடுப்புகள் பற்றி நீ தெரிந்து கொள்ள வேண்டிய அனைத்தும் இந்த புத்தகத்தில் விரிவாக விளக்கப்பட்டுள்ளன. உனக்கு நேரில் கற்றுக் கொடுக்க எனக்கு நேரம் இல்லை, எனவே நீயே கற்றுக்கொள்ள வேண்டும், புரிந்ததா?
அப்பா. லோங் ஹாவோ சென் இந்த வார்த்தையை உச்சரித்தான். அவனது கண்கள் கட்டுப்படுத்த முடியாமல் சிவந்து போயின. இந்த மோதிரத்தை உனக்குக் கொடுத்தவருக்கு நீ பட்ட கடனை மறந்துவிடாதே. லோங் ஹாவோ சென் மெதுவாக தலையாட்டினான். அவனது உள் ஆன்மீக சக்தி விழித்தெழுந்த பிறகு அந்த மோதிரத்தை அவனுக்கு விட்டுச் சென்ற ஊமை பெண்ணுக்கு எவ்வளவு நன்றியுடன் இருக்க வேண்டும் என்று லோங் ஷிங் you அவனுக்குச் சொல்லியிருந்தார். ஆன்மீக சக்தி அதில் பாய்ந்ததும் மோதிரத்தின் மெல்லிய தங்க படலம் கிட்டத்தட்ட உயிருடன் இருந்தது போல காட்சியளித்தது. ஒரு மெல்லிய நீல ஒளி தோன்றி பலமாக பிரகாசித்தது. லோங் ஹாவோ சென் ஆன்மீக அடுப்புகளின் ரகசியங்களை பதிவு செய்த புத்தகத்தை எடுத்தான். அவன் பெற்ற இந்த மோதிரம் ஒரு மிகவும் விலைமதிப்பற்ற விண்வெளி மோதிரம். உள்ளே 10 கன மீட்டர்கள் வரையிலான பல்வேறு பொருட்களை சேமிக்க முடியும். இது முதலில் தூண்டப்பட்டால் மெல்லிய நீல கவசத்தை உருவாக்கும் ஒரு பாதுகாப்பு திறனை மட்டுமே கொண்டிருந்தது. ஆன்மீக சக்தி இந்த மோதிரத்தில் பாய்ந்தால் கவசம் எப்போதும் இருக்கும், மேலும் அதன் வலிமை ஆன்மீக சக்தியுடன் அதிகரிக்கும். லோங் ஷிங்யூ அது ஒரு அரிய வகையான மாயாஜாலம் என்று சொன்னார். தன் புத்தகத்தை எடுத்துக்கொண்டிருந்த லோங் ஹாவோ சென்னை பார்த்த லோங் ஷிங்யூ மெதுவாக பெருமூச்சு விட்டார். ஹாவோ சென், என்னிடம் நிறைய நல்ல உபகரணங்கள் இருந்தாலும் அவற்றை உனக்கு கொடுக்க நான் திட்டமிடவில்லை. ஏனென்றால் ஆயுதங்களும் உபகரணங்களும் நீ உன் சொந்த முயற்சியால் பெறும் போதுதான் மதிப்புமிக்கதாக இருக்கும். இந்த வழியில் நீ அவற்றை உண்மையிலேயே பொக்கிஷமாக பாதுகாக்க முடியும். அப்பா, நான் உங்களை பிரிந்து இருக்க விரும்பவில்லை. லோங் ஹாவோ சென்னின் கண்ணீர் இறுதியாக நின்றது. லோங் ஷிங் you தன் மகனை அணைத்து கொண்டு பெருமூச்சு விட்டார். ஹாவோ சென், உன் உணர்ச்சிகள் உன்னுடைய பலம், ஆனால் உன் பலவீனமும் கூட. நினைவில் வைத்துக்கொள், எதிர்காலத்தில் அப்பாவும் அம்மாவும் உன் பக்கத்தில் இருக்க மாட்டார்கள். நீ ஒரு அமைதியான நபராக மாற வேண்டும். உன் இதயத்தில் உள்ளதை வெளியில் காட்டிவிடக் கூடாது. அழாதே, இது தற்காலிக பிரிவுதான். அடுத்த முறை நாம் சந்திக்கும் போது நீ என்னை புதிய கண்களுடன் பார்க்க வைப்பாய் என்று அப்பா நம்புகிறேன். அப்பாவும் அம்மாவும் கிளம்பப் போகிறோம். உனக்கு எந்த உபகரணங்களையும் என்னால் விட்டுச் செல்ல முடியாது. ஆனால் நீண்ட நாட்களுக்கு முன்பே நான் உனக்காக ஒரு பரிசை தயார் செய்துள்ளேன். அவர் இதைச் சொல்லும்போது லோங் ஷிங் you தன் மகனின் கையை விட்டார். தனது வலது கையை தனது மார்பில் வைத்தார். இறுக்கமாக அழுத்தியதும் ஒரு விசித்திரமான வெண்மையான ஒளி வெளியானது. வெண்மையான ஒளி மென்மையாகவும் அதைத் தொடர்ந்து ஒரு குறிப்பிட்ட ஆற்றல் அலைந்தும் பார்ப்பவர்களுக்கு ஒரு மயக்கமான உணர்வை அளித்தது. இது நிச்சயமாக புனித ஒளியின் ஆற்றலும் இல்லை, லோங் ஷிங் யூவின் ஆன்மீக சக்தியும் இல்லை. லோங் ஹாவோ சென் மிகவும் வியப்புடன் பார்த்து கொண்டிருந்த நிலையில் லோங் ஷிங் you மெதுவாக தனது உள்ளங்கையை நீட்டினார். தந்தையின் உள்ளங்கையில் ஒரு வெண்மையான பிரகாசம் இருந்தது. 3 அடி நீளமுள்ள ஒரு சிறிய அடுப்பு லோங் ஷிங் யூவின் உள்ளங்கையில் தோன்றியது. இந்த வெண்மையான அடுப்பிலிருந்து வெண்மையான பிரகாசம் வெளியானது. அது மெதுவாக மேலும் கீழும் அசைந்து கண்கவர் காட்சியை உருவாக்கியது.